கேர்ள்ஸுக்கு மந்த்லி பீரியட்ஸ் வாரது சாதாரண ஒரு விஷயம்தான். ஆனா ஒரு தெய்வத்துக்கு இப்படி வருதுன்னா நம்ப முடியுதா? கேரளாவோட செங்கனூர் மகாதேவர் கோவில்ல தான் இது நடக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவில்ல சிவனும் பார்வதியும் முக்கிய தெய்வங்களாக இருக்கிறாங்க. மேலும் பார்வதி தேவிக்கு வந்து பீரியட்ஸ் வார அந்த நான்கு நாட்களுமே அந்த கோவில்ல திருப்புத்தராட்டு விழா வந்து கொண்டாடப்படுகிறதாம். ஆனா தேவிக்கு எப்படி பீரியட்ஸ் வாரதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. பூசாரி பூசைக்கு டெய்லி போகும்போது ஒரு மாசத்துக்கு ஒருக்கா இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பார்வதி தேவியோட ஆடைகள்ல மாதவிடாய் கரைகளை வந்து பாப்பாராம். அதுக்கு பிறகு அந்த துணியை வயதான பாட்டிமார்கள் கிட்ட கொண்டு போவாராம். அவங்க இதை பார்த்து இது உண்மைக்குமே மாதவிடாய் தானா அப்படின்றத உறுதிப்படுத்திய உடனேயே நான்கு நாள் திருவிழா வந்து தொடங்குமாம். முதல் மூன்று நாட்களுக்கு வந்து தேவி சிவனிடமிருந்து பிரிக்கப்பட்டு இரண்டு பெண் உதவியாளர்களோட வெவ்வேறு சன்னதியில வந்து வைக்கப்படுவாங்களாம். மேலும் வெளியாட்களுக்கு அந்த நான்கு நாட்களுமே கோவில் முற்றிலும் மூடப்படுமாம். நான்காம் நாள் வந்து தேவி நீராடுறதுக்காக ஒரு யானையின் மேல தேவியோட சிலையை வச்சு பம்பா ஆற்றுக்கு வந்து கூட்டிட்டு போவாங்க. பார்வதி தேவி நீராடிட்டு திரும்பி வரும்போது சிவன் கோவிலை விட்டு வெளியே வந்து தேவியை பெற்றுக்கொண்டு இருவரும் ஒன்றாக கருவறைக்கு போவாங்களாம்.